கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட யாத்திராகமம் 19வது அதிகாரம் 18வது வசனத்தில் சீனாய் மலை அக்கினி மேல்வீட்டறை அக்கினி என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாய் இருந்தது. அந்த புகை சூளையின் புகையைப் போல எழும்பிற்று. மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. அக்கினி, இரண்டு அக்கினி எனக்கு ஞாபகம் வருகிறது. ஒன்று யாத்திராகமத்தில் சீனாய் மலையில் இறங்கி இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தின அக்கினி. இரண்டாவது புதிய ஏற்பாட்டில் மேல்வீட்டறையில் ஒவ்வொருவர் மேலும் இறங்கின அக்கினி. இரண்டும் இறங்கும் போது பூமி அதிர்ந்தது. யாத்திராகமம் 19:18 படி இது பிரமாணத்தின் துவக்கம். அப்போஸ்தலர் 2:2-3 பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அக்னிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரும் மேலும் வந்து அமர்ந்தது. இது கிருபையின் துவக்கம். பழைய ஏற்பாட்டில் சீனாய் மலை அக்கினி ஒரே அக்கினி, அவர்களை வழிநடத்திய அக்னி ஸ்தம்பம் ஒரே அக்னி ஸ்தம்பம். நீங்கள் அந்த அக்கினியை பெற நீங்கள் இஸ்ரவேலர் இருக்கும் இடத்திற்கு கடந்து செல்ல வேண்டும். அந்த அக்கினி அது வெளியே வராது. அது போகும் பாதையில்தான் இஸ்ரவேலர் நடந்தார்கள். யாராவது வெளியே வேறு தேசம் சென்றால் அவர்கள் அக்கினியை பிரிந்து இழந்து விடுவர். அந்த அக்கினி உடன் வராது. காரணம், அது இஸ்ரவேலருக்காய் கொடுக்கப்பட்ட அக்கினி. ஆனால் புதிய ஏற்பாட்டில் மேல் வீட்டில் இறங்கின அக்கினியோ தனித்தனியாய் பிரிந்திருக்கிற அக்கினி. அவர்கள் போகும் இடமெல்லாம் உடன் செல்லும் அக்கினி. பிரிந்து போய் பிரசங்கியுங்கள் என்பதற்காக கொடுக்கப்பட்ட பிரிந்திருக்கிற அக்கினி. காரணம், இது புறஜாதிக்காய் கொடுக்கப்பட்ட அக்னி. அந்த அக்னி தான் உங்கள் மேல் என் மேலும் இறங்கியிருக்கிறது. ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.